விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான் என்று சொல்லிவிட்டு அதில் கடைசியில் சொல்றாரு, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். யார் கர்த்தரை நம்புறாங்களோ அவங்க பாக்கியவானா இருப்பாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏனென்றால் இன்றைக்கு நாம் அநேகவற்றின் மேல நம் நம்பிக்கை வைப்போம். வசனம் சொல்லுகிறது, மனுஷ புய பலத்தின் மேல நம்பிக்கை வைக்கிறவர்கள் உண்டு, உலக ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் உண்டு. வேதத்துல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறது உண்டு, அதாவது தன்னுடைய ஞானத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறது உண்டு, தன்னுடைய இருதயத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறது உண்டு. இப்படி பல காரியங்கள், தன்னுடைய திறமைகள் மேல, தன்னுடைய படிப்பின் மேல, இப்படி தன்னுடைய ஆள் பலத்தின் மேல, தன்னுடைய அதிகார பலத்தின் மேல, இப்படி சொல்லி பலவற்றின் மேல் நம்பிக்கை வைக்கிறது உண்டு. ஆனால் நீங்க சொல்றாரு, இங்க ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவன் தான் பாக்கியவானா இருக்க முடியும். அவன் தன்னுடையதை எதை நம்பினாலும் சரி, ஆனா அவன்கிட்ட கர்த்தரை நம்புகிற நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவன் பாக்கியவானா இருக்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளவு பவர் இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவர்கள் பாக்கியவான்களாக இருக்க முடியாது. இங்கே அதான் சொல்ற, கர்த்தரை நம்புகிறவனோ கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொன்னால், நிறைய காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருந்தாலும் நான் ஒரு சில வசனங்களை நான் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பும் போது ஏன் பாக்கியவான் அப்படின்னு சொன்னா, நீங்க வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது சங்கீதங்களின் புஸ்தகத்துல 18ஆம் சங்கீதத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. 18ஆம் சங்கீதம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஏன் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொன்னா, கர்த்தரை நம்புகிறவனுக்கு கர்த்தரே கேடகமா இருப்பாராம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதான் சொல்றாரு, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமா இருக்கிறார். கேடகம்னா என்ன? கேடகம் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது நாம் பார்த்தோம் என்று சொன்னா, கேடகம் என்பது நமக்கு விரோதமாக வருகிற ஈட்டிகளை, நமக்கு விரோதமாக வரக்கூடிய ஆயுதங்களை தடுத்து நிறுத்துகிறது தான் கேடகம். பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த யுத்தத்துக்கு போகும்போது ஒரு கையில வாள் வச்சிருப்பாங்க, இன்னொரு கையில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு வட்டமா அதுல இக்கு போட்டிருக்கோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் சொல்லி கொடுக்கும்போது அக்குக்கு அதை காட்டி அதை அதுல அந்த படங்களை பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க. அப்போ வாளு, இன்னொன்று வந்து அந்த கேடகம். இந்த கேடகம் எதற்கு? எதிராளி அனுப்பக்கூடிய எந்த ஒரு வலிமை மிக்க ஆயுதத்தையும் அது தடுத்து நிறுத்த வல்லமை உள்ளது. அப்போ ஆண்டவர் பாருங்க, கர்த்தரை நம்புகிறவன், தம்மை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே கேடகமா இருக்கிறார். அவனுக்கு அவரே கேடகமா இருக்கிறார். கேடகம் என்று சொல்லும்போது அவரே பாதுகாப்பா இருக்கிறார். அவரை விட பெரிய பாதுகாப்பு, அவரை மீறி எது வந்துடும்? ஆண்டவர் அதான் சொல்றார், கர்த்தரை நம்புகிறவனுக்கு அவர் கேடகமா இருக்கிறார். ஆகவே தான் ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம் என்ன? ஆண்டவர் சொன்னார், என்ன சொன்னார் அப்படின்னா, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு மகா பெரிய பலனும் உனக்கு கேடகமா இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் அவனுக்கு ஒரு வாக்கை கொடுப்பார். நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி. அப்ப கேடகம் அப்படின்னு சொன்னா, என்னை மீறி யாரும் உன்னை ஒன்றும் செஞ்சிட முடியாது, நான் உனக்கு பாதுகாப்பா இருக்கிறேன், நான் உனக்கு அரணா இருக்கிறேன். ஆகவே தான் சங்கீதக்காரன் அடிக்கடி சொன்னார், நீரே என் கேடகம், நீரே என் கோட்டை, நீரே என் அரண் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறதை நீங்க பார்க்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா கர்த்தரே கேடகமாக இருக்கிறவரை, பாதுகாப்பாக இருக்கிற தேவன், நமக்கு பாதுகாப்பை தருகிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரை நம்புகிறவன் ஏன் பாக்கியவன்னா, ஆண்டவர் நம்புகிறவனுக்கு அவர்தான் பாதுகாப்பு, அவரே பாதுகாப்பு. அவருடைய பாதுகாப்பை மீறி யாரும் எந்த ஒன்னையும் செய்து விட முடியாது. ஆகவே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ல சொல்றாங்க, ஒரு முடி கூட தேவ சித்தம் இல்லாம கீழே விழாது அப்படின்னு சொன்னார். இந்த அடைக்கலான் குருவியில ஒரு குருவியாவது தேவ சித்தம் இல்லாம கீழே விழுறது கிடையாதுன்னு சொன்னார். நம்முடைய முடிகளெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கும்போது யாருமே அதை தொடவே முடியாது. நம்மை, அதாவது அவர் கேடகமா இருக்கும்போது அவரை தாண்டி தான் வரணும். அவர் அலோவ் பண்ணலைன்னா வர முடியாது. வேதத்தெல்லாம் பார்க்குறோம், நம்ம யோபுவுக்கு ஆண்டவர் வேலி அடைத்து பாதுகாத்தார் என்று சொல்லி அந்த வேலியை தாண்டி சாத்தான் உள்ள வர முடியல. பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய வேலி இருக்குன்னு சொன்னா அந்த வேலியை தாண்டி பிசாசானவன் உள்ள வர முடியல அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நமக்காக விலைக்கிரயமாக தம்முடைய ஜீவனையை கொடுத்திருக்கிறார். விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நமக்கு பாதுகாப்பை கட்டளை, அவருடைய ரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. அந்த பாதுகாப்பின் ரத்தத்துக்குள்ள வைத்து, அவருடைய தழும்புள்ள கரத்துக்குள்ளே வைத்து நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். இதற்கு மகிமை உண்டாகட்டும். அவர் நமக்கு கேடகமா இருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தருக்கு அவங்களுக்கு அவர் கேடகமாக இருந்து கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவதாக நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 125ல வாசிங்கன்னா அந்த நம்புகிறவங்களை ஆண்டவர் சொல்றார் 25:1, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல இருப்பார்கள் என்று சொல்லி. இந்த கர்த்தரை நம்புகிறவங்க பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. ஆகவே தான் சங்கீதக்காரர் இப்படி சொல்றாரு, கர்த்தரை நான் எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா சங்கீதக்காரன் சொல்றார், நான் என்னுடைய நம்பிக்கை அவர்தான், நான் நம்புகிறது அவரால் தான் வரும், ஆண்டவர் தான் நான் நம்பி இருக்கிறேன், ஆண்டவரே நான் உண்மையே நம்பி இருக்கிறேன். அடிக்கடி அவர் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதங்களில அடிக்கடி அவர் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உண்மையே நம்பி இருக்கிறேன், நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை. என்கிட்ட எத்தனையோ போர் வீரர்கள் இருக்கிறாங்க, என்கிட்ட பெரிய பெரிய பராக்கிரமசாலிகள் இருக்கிறாங்க, இத்தனை பேரை நீங்க கொடுத்திருந்தாலும் கூட என் நம்பிக்கை யார் அப்படின்னா என் நம்பிக்கை நீங்க தான்ப்பா, நீங்க இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்றத அடிக்கடி அவர் வலியுறுத்திட்டே வருவார். அவருடைய சங்கீதங்கள்ல நீங்க பாருங்களேன், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவ்வளோ பெரிய ராஜா, அவ்வளோ பெரிய போர் வீரர்கள் எல்லாம் தன்னிடத்துல இருந்தாலும் கூட அவருடைய நம்பிக்கை, ஒரு சங்கீதக்காரனாகிய ஒரு ராஜாவுடைய நம்பிக்கை யாரா இருக்கிறார் அப்படின்னு கேட்டா கர்த்தர் தான் தன்னுடைய நம்பிக்கை. இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒருவேளை நம்ம மற்றவைகளை நம்பிக்கையாக கொண்டிருப்போம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கையை மாற்ற வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறபடியே நம்ம கர்த்தரை நம்பி இருந்தோம்னா எந்த சூழ்நிலையிலும் நாம் அசைக்கப்பட மாட்டோம். அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கைய கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு அசைவில்லாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தருவார். நம்ம நிலைத்து இருக்கிற ஒரு சியோன் பர்வதத்தை போல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நம்முடைய நம்பிக்கை கர்த்தராய் இருக்கும் பொழுது ஒரு அசைவில்லாத வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். மேலும் சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றாரு, அடுத்ததுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை நம்ம சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில அவன் ஆண்டவர் மேல ஒரு மனுஷன் முழு நம்பிக்கை வைக்கும்போது கர்த்தரே அவனை ஆசீர்வதிக்க தொடங்குகிறார். ஆண்டவரே அவனை ஆசீர்வதித்து அவனை பெருகச் செய்ய தொடங்குகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மேல் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மேல் வைத்திருந்த நம்பிக்கை ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார், அவனை பெருகச் செய்தார். ஈசாக்க பாருங்க, ஆண்டவர் ஈசாக்கு மேல ஒரு பெரிய, ஈசாக்கு ஆண்டவர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வைக்கிறான். எப்படி அதுல தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஈசாக்கு பஞ்ச காலத்துல ஆண்டவர் சொல்வார், இந்த தேசத்துல நீ குடியிருன்னு சொன்னவன அந்த தேசத்துல அவன் பஞ்ச காலத்துல குடியிருந்து விதை விதைப்பான். அவன் விதைச்ச விதைய 100 மடங்கு பலன் கொடுக்க வைப்பார். இது என்னன்னு கேட்டா, நம்ம ஒரு பஞ்ச காலத்துல யாரும் மழை பெய்ய போய் பாருங்களேன், இந்த இதுல மழை வராது, சரியான இது இல்லை அப்படின்னு சொன்னா நாம் எதையுமே செய்ய மாட்டோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னு சொன்னா வேஸ்டா எதுக்கு போகணும்? மழை இல்லைன்னா நம்ம விவசாயம் பண்ண முடியாது, அதுல ஒரு செழிப்பு இருக்காது, அது வளர்ச்சி இருக்காது. ஆனால் இந்த ஈசாக்கு கர்த்தரை நம்பினதுனால அவன் அந்த தேசத்துல அவன் விதை விதைக்கிறான். அந்த பஞ்ச காலத்துல விதைக்கிற விதை அவனுக்கு 100 மடங்கு பலன்களை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் மீது வைக்கிற நம்பிக்கை, அவர் மேல அசைவில்லாத ஒரு நம்பிக்கை வைப்போம்னு சொன்னா அவருக்கு நம்ம அவருடைய எந்த காரியத்தையும் நாம் கீழ்ப்படிந்து செயல்படுகிறோம் காணப்படுவோம். நம்ம எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கிறத பார்க்க முடியும். எந்த சூழ்நிலையிலும், வெறுமையான சூழ்நிலை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். கற்பாறையில கூட தண்ணீர் தடாகத்தை உருவாக்க முடியும். வறண்ட நிலத்தை ஆண்டவர் தண்ணீர் தடாகமா மாற்ற முடியும். அங்க வனாந்தரத்தை அவர் செழிப்பான காடா மாற்ற முடியும். வனாந்தரம் அது செழிக்க செய்கிற தேவன் அவர். அவாந்தர வெளியில தண்ணீர் தடாகத்தை உண்டாக்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வனாந்தரத்துல வழிகளை உருவாக்க முடியும். தேவனால கூட அது ஒண்ணும் கிடையாது. நம்முடைய நம்பிக்கை கர்த்தரா இருக்கும் பொழுது நம்முடைய செய்கையில, நம்முடைய காரியங்கள்ல கர்த்தருடைய நன்மைகளை பார்க்க முடியும், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். இன்னைக்கு பாருங்க, அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து அவர்கள் செயல் முடியாம போறதுனால அவங்க பாருங்க வேற எது மேலேயும் நம்பிக்கை வச்சிருப்பாங்க. சிலர் கூட நம்ம பாத்தீங்கன்னு சொன்னா, சிலர் நான் பொதுவாகவே எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், ஆண்டவருக்கு பிரியமில்லாத தொழிலை நம்ம செஞ்சு அதுல வருமானங்களை நம்ம பார்க்கறதுனால பிரயோஜனம் இல்லை. பொதுவா பீடி நம்ம அந்த ரெட்டியார்பட்டி பக்கம் வரும்போது இந்த தென்காசி பக்கத்துல நிறைய பீடி சுத்துற பழக்கம், அந்த அங்க வந்து தொழில் அதுதான், அங்க எல்லார் வீட்லயும் அதை சுத்துவாங்க, அதுலதான் வருமானம் அப்படின்னு. ஆனால் நான் தைரியமா சொல்லுவேன், நீங்க அதை விடுங்க. கர்த்தர் அருவருக்கிறது அதை இன்னொருத்தவங்க குடிச்சா, உங்க பிள்ளைய குடிச்சா அது உங்க பிள்ளைகளுக்கு பாதிப்பு. நீங்க உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டீங்க, இன்னொருத்தவங்க குடிச்சா அது தப்பு தான். ஆகவே அதை செய்யாதிருங்க, அதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா நம்பிக்கை, ஆண்டவர் என்ன நடத்துவார்ன்ற நம்பிக்கை வந்தா மட்டும்தான் அதை விட முடியும். இல்ல இல்ல என் சாப்பாட்டுக்கு நான் என்ன செய்வேன், என் பிள்ளைகள் ஃபீஸுக்கு என்ன செய்வேன், இல்லை அது நான் என்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கு என்ன செய்வேன் அதுதான் எனக்கு அப்படின்ற நம்பிக்கை வரும்போது நம்மளால அதை விட முடியாது. என்றைக்குமே கர்த்தரை நம்பிட்டோம்னு சொன்னா என்னவா இருந்தாலும் அதை விடுகிறதற்கு, ஆண்டவர் இதை வேண்டாம் அப்படின்ட்டார்னா அதை விடுவதற்கான ஒரு தைரியம் வரும். அதான் சொல்ற, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னா சும்மா சொல்லி நான் சும்மா நம்பிட்டு போயிட்டா உடனே அப்படியே செழிக்கப்படும், அப்படி கிடையாது. அதுக்கு அர்த்தம், அவரை நம்பிட்டேன்னு சொன்னா அவர் எதை விடு என்றாலும் அதை விட்டு விட எனக்கு ஒரு தைரியம் இருக்கும். எதை விட்டுன்னு சொன்னாலும் நான் தூக்கி எறிந்து விட்டு நான் வருவேன். அப்போஸ்தலனாகிய பவுலை பார்க்கிறோம், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாத்தையும் குப்பையை நஷ்டம் என்று எரிந்து விட்டு ஆண்டவருக்காக எழுந்து நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆண்டவருக்காக எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வெளியே ஓடி வர்றாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு கர்த்தரை நம்புகிற நம்பிக்கை, நம்ம ஏதோ ஒரு உலகத்தினுடைய அந்த பால்ல மாத்திரம் இல்லை, கர்த்தர் மேல நம்முடைய முழு நம்பிக்கை வைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஈசாக்குடைய காரியத்துல அதை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அவன் பஞ்ச காலத்துல விதைக்கிற விதை, பஞ்சத்துல விதைக்கிற விதைக்கு விளைச்சல் வருவது என்பது கூடாத காரியம். ஆனால் அவன் கர்த்தரை நம்பி அவன் விதைத்தான். நம்ம கூட வசனம் சொல்லுகிறது, நீ கர்த்தரை நம்பி நன்மை செய், அப்பொழுது நீ கனத்தை பெற்றுக்கொள்வாய் என்று வசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் செய்கிற நன்மையெல்லாம் கர்த்தரை நம்பி. நான் சமீபத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு சகோதரனுடைய தேவைக்காக ஒரு சகோதரனிடத்திலே நான் ஒரு காரியமாக ஒரு சின்ன, நான் என்ன பொதுவாக நான் கேட்கிறது யாருக்கிட்டே, நான் இன்னொருத்தவர்களுக்காக அதிகமாக நான் கேட்கிறேன். ஏதாவது கேட்கிறேன் படிப்புக்கு அப்படின்னாலும் இன்னொருத்தவங்ககிட்ட நான் சொல்லுவேன். ஆண்டவர் உணர்த்தினா மட்டும்தான் அதை செய்வேன். நான் சொன்ன உடனடியாக எந்த ஒன்றும் கேட்கல, யாருக்கு கொடுக்குறீங்க, எதுக்கு கொடுக்குறீங்க, எதுவும் கேட்கல. உடனடியாக அதை கொடுத்தார். நான் உடனடியாக அதை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன். அந்த சகோதரர் தொழில் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். இன்றைக்கு அவருக்கு ஒரு தொழில் உண்டாகிவிட்டது. எனக்கு உண்மையில ஒரு பெரிய சந்தோஷம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாராலும் அதை செய்ய முடியாது. எல்லாராலும் உதவி செய்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவே வச்சிருந்தா கூட அவங்களால உதவி செய்யக்கூடிய மனம் வராது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனாலும் கர்த்தரை நம்பி நாம் நன்மை செய்கிறவர்களாக, கர்த்தரை நம்பி செயல்படுகிறவர்களாக நாம் காணப்படும் பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் அப்படின்னு சொன்னா ஆண்டவரை நம்பி நாம் செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் அவர்களை செழிக்க செய்வார். அப்பொழுது அவர்களை வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டுடைய வசனம் இன்றைக்கும் நம்மோடு கூட பேசுகிறது. ஆண்டுடைய வார்த்தையை சொல்லுகிறபடியே கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். ஏன்னா கர்த்தரை நம்புனா ஆண்டவர் அவனுக்கு கேடகமாக இருப்பார். கர்த்தரை நம்புனா ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் அவனை செழிக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் அவனோடு கூட இருப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டா. அது மாத்திரமல்ல, ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் மேல குற்றம் சுமராது என்று சொல்லி ஆண்டுடைய வசனம் சொல்லுது. சங்கீதக்காரன் எழுதும் எழுதுறாரு, கர்த்தரை நம்புகிறவன் மேல குற்றம் சுமராதான். ஒருவேளை குற்றப்படுத்தப்பட்டிருப்பீங்கன்னு சொன்னா அந்த குற்றம் உங்கள் மேல் சுமராதபடிக்கு காக்கிறவர். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் கர்த்தருக்கு மகிமை. நம்ம கடந்த காலத்துல செய்த பாவங்கள் எல்லாம் அவர் மேல நம்பிக்கை வச்சு அறிக்கை செய்யும் பொழுது அந்த குற்றமும் நம் மீது சுமராதபடிக்கு நம்மை பரிசுத்தமாக்குற தேவன், நித்திய ஜீவத்திலே கொண்டு போய் சேர்க்கிறவர். அவருடைய வருகையிலே நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாக, கண்டிக்கப்படாதவர்களாக, ஆண்டுடைய வருகையிலே காணப்படுகிறவர்களாக நாம் இருப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரை நம்புவோம். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைப்படி நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.